Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான காலம் ஆரம்பமானது. உன் வளர்ச்சிக்கான தடைகள் அனைத்தையும் அப்பா நான் அகற்றிவிட்டேன். உன்னுடைய லட்சியத்தை அடையும் தருணம்தான் இது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். என் பக்தனோ அல்லது பக்தியோ எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் அதை அப்பா நான் அறிவேன். இதை அவர்கள் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒரு பொழுதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றுமே மாரணம் மரணம் இல்லை. உன்னுடைய நற்குணத்திற்கும் உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் பரிசாக அப்பா நான் ஒன்றை கூற வந்துள்ளேன். நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கையை ஆரம்பமாக போகின்றது. பல்வேறு மனக்கசப்புகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நீ விரும்பிய உறவை இப்பொழுது பிரிந்திருக்கிறாய். தவிர மறந்து ஒரு நாளும் இல்லை. அதனால்தான் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் தரவுள்ளேன். நீ உன் துணையை பிரிந்து ஒரு நாளும் நிம்மதியாக இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் உன் கண்முன்னே வந்து கொண்டிருக்கிறார். நீயும் சந்தோஷமாக இல்லை. உன்னை பிரிந்தும் உன் துணையும் சந்தோஷமாக இல்லை. சரியாக உணவும் இல்லாமல் சரியாக உறக்கமும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் எனக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? எனவே உங்களுக்குள் இருக்கின்ற மனக்கசப்புக்கள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் அப்பா நான் அகற்றி வைத்துள்ளேன். நீங்கள் இருவரும் ஒருவரின் ஒருவரை மனதார புரிந்து கொண்டு மனம் விட்டு பேசுங்கள். உங்களுக்குள் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. இது உனக்கான புதிய அத்தியாயம். அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கொள். உன் துணையை உன்னை தேடி வரச் செய்து விட்டேன். என்னை நம்பு, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.